அனைவருக்கும் Thirupasu Astro சார்பாக இனிய வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு பலன்களில் இந்த வாரம் பார்க்கும் ராசி மீனராசி. மீனராசிக்கு வருட தொடக்கத்திலே கிரகச்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, ராசிக்கு பன்னெண்டில் சனி செவ்வாய், ராசிலேயே சுக்கிரன் புதன் ராகு என்ற முக்கூட்ட கிரகங்கள், ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் குரு, ராசிக்கு நான்காம் என்ற கேந்திரஸ்தானத்தில் சந்திர பகவான், ராசிக்கு கலத்தரஸ்தானத்தில் கேது பகவான். இந்த மாதிரி ராசிகள் சஞ் ராசியில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்தில் குரோதி வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது மீனராசிக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, மே மாதமே இதனால் வரை நமக்கு பண தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு வந்த குரு பகவான், அதாவது உங்கள் ராசி அதிபதியானவர், மே ஒன்றுக்கு பின்பு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். ஸோ உங்கள் ராசிநாதனே ரெண்டாம் இடத்துலேருந்து தைரியம் வீரியம் சொல்லக்கூடிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியார். குரு பொதுவாகவே மூன்றாம் ஸ்தானமான தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அப்படி சாதகமான பெயர்ச்சி இல்லாமல் இருந்தாலும் அவருடைய பார்வைகள் மிக அற்புதமான இடத்துல பதியப்போகுது. மிக முக்கியமாக அவருடைய சிறப்பு பார்வையான ஐந்தாம் பார்வையாக கலத்தர ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில தன் பார்வையை பதிக்கிறார். ஸோ இதனால் வரைக்கும் திருமணத்தில் இருந்த தடைகள் அத்தனையும் விலகப் போகுது. ஏற்கனவே விரய சனி நடப்பில் இருக்குது, சரிங்களா? அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஃபஸ்ட்டு குருவை முடிச்சுக்கலாம். குருவானவர் கலத்தர ஸ்தானத்தை பார்க்கறதுனால இதனால் வரைக்கும் இருந்த திருமணங்கள் முழுவதுமாக தடைகள் விலகி திருமணங்கள் மிக விரைவாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த வருஷம் குரு பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார். மே ஒன்றுலேயே ஸ்டார்ட் ஆச்சு. உங்கள் சுய ஜாதகத்தில் திருமண யோகத்திற்கான திசா புத்தி இருந்தால் ஏழரை சனி பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உறுதியாக இந்த வருடம் திருமணம் நடந்துடும். அதே சமயம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறீங்களா, அதற்கான வாய்ப்புகளையும் இந்த வருஷம் நம்மளுக்கு ஏற்படுத்தி போடும். அதே போல் கூட்டு தொழில் மேன்மை, யாராவது கூட்டாக பிஸ்னஸ் பண்ணணும்னு இந்த வருஷம் ஆசைப்பட்டீங்கன்னா, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிஸ்னஸ் நல்ல டெவலப்மெண்ட் ஆகிறதும் பார்ட்னரும் உங்களுக்கு ஒத்துழைச்சு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த வருஷம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு குரு பகவான். அதுக்கு அடுத்ததாக சம சப்த பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். இதனால் வரைக்கும் வராத பணங்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் பெண்டிங்கில் இருந்தால் அந்த சொத்துக்கள்லாம் பைசலாகி உங்களுக்கு வர வேண்டிய காலகட்டமாக இந்த வருஷம் இருக்கும். சொத்து வழியாக கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டீங்களா, போனாலும் பரவாயில்ல, அதுவும் இந்த செப்டம்பர் மாதத்துல வந்து உங்களுக்கு சாதகமான வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மொழி மூலியமாக கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த வருஷம் குரு பகவான் நமக்கு ஏற்படுத்தி தரப்போகிறார்.
அதுபோக தனது ஒன்பதாம் பார்வையாக லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போகிறார். ஏற்கனவே பணம் போன வருஷத்துலேருந்தே பண தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகிட்டு இருந்தாலும் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால அந்த பணத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணி பல மடங்காக பெருக்கிறதுக்கான வாய்ப்புகளை குரு பகவான் இந்த வருடம் நம்மளுக்கு ஏற்படுத்தி தருவார். ஸோ கலக்குற திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்ல விஷயம் ஏற்பட போகுது. அது போக பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. லாபங்கள் பெருக போகுது சுயதொழிலில். அதுக்கப்புறம் என்ன நமக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்துது அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் நமக்கு சாதகமாக கிடைக்கும். வெளிநாடு போகிறதா இருந்தாலும் ஓகே, வெளிநாட்டிலேருந்து நேட்டிவ் பிளேஸுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் ஓகே, இந்த ரெண்டுக்குமே சாதகமான வருஷமாக இந்த வருஷம் காணப்படுது. புதிய முதலீடு போடலாமா? தாராளமாக போடலாம். எப்படி உறுதியாக சொல்கிறோம்? விரய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எல்லாருக்கும் ஏழரை சனி புதி தான். ஆனாலும் அந்த விரய சனியாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த விரயஸ்தானத்துக்கு அதிபதியும் உங்கள் ராசிக்கு அவர் தான். ஸோ விரயஸ்தான அதிபதியானவர் அங்கே இருக்கிறனால, அங்கேயே ஆட்சி மூலத்திரிகிற வலுவில்னால புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஆசை இருந்தால் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது மூலியமாக ஆதாயம் ஏற்படும். சரி, ஒரு ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வாகனம் வாங்குறீங்க, என்ன செய்யலாம்? கண்டிப்பாக வீடு வாகம் இருக்கா? ஆமாம் இருக்குது. வாகனம் வாகம் இருக்கா? இருக்குது. ஆனால் என்ன வித்தியாசம்? புதுசாக நீங்கள் வீடு வாங்குறத விட பழைய கட்டின வீட்டை வாங்குறது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இப்போ ஒரு முப்பது லட்சத்துக்கு ஒரு பழைய வீடு வாங்கினா ஃப்யூச்சரில் அது ஒரு கோடிக்கு ரெண்டு கோடிக்கு போகிற அளவுக்கு அந்த இடம் டெவலப்மெண்ட் ஆகி கொடுத்துரும். நீங்கள் பழைய வீடு, பழைய ஏற்கனவே வசித்த வீட்டை வாங்குறதுனால. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்க கூட செகண்ட் ஹேண்டில் வாங்குறப்போ இந்த வருஷம் சிறப்பு. மேக்ஸிமம் செகண்ட் ஹேண்டில் எந்த பொருள் வாங்க, ஆனால் இந்த வருஷம் நீங்கள் செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்குற சில பொருட்கள் சரிங்களா, நிச்சயம் உங்களுக்கு ஆதாயத்தை தர காத்திருக்கு. ஸோ அதனால் செகண்ட் ஹேண்டில் வண்டி வாகனம் வாங்கினா வாங்கலாம். செகண்ட் ஹேண்டில் வீடு வாங்குறது ரொம்ப விசேஷமான பலன்களை இந்த வருஷம் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் நல்ல வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்லேயும் ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு பணம் வரும். இந்த ஜென்ம சனி நடக்குது, சில பேருக்கு ஜென்ம சனிம்பாங்க, ஏழரை சனி நடக்குதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா லாபத்தை கொடுக்குற வருஷமாக மீனராசிக்கு இருக்கிறனால தைரியமாக துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுவும் நீண்ட கால இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் நிச்சயம் பல மடங்கு லாபத்தை அதுக்கு உங்களுக்கு கொடுக்க வைக்கும். ஸோ சனி பகவானும் குரு பகவானும் அனைத்து ஆதாயங்களும் கொடுக்க போகிறார். சுயதொழில் மேன்மை, வேலையில் ஒரு பதவி உயர்வு கண்டிப்பாக இருக்குது. அது இந்த மாத தொடக்கத்திலேயே வேலைகளுக்கும் ஒரு புதிய பதவி உயர்வோ இல்லை புதிய பொறுப்புகளை வரப்போகுது. தைரியமாக எடுத்துக்கிட்டு அதை மேற்கொண்டு பயணிச்சு போங்க. நிச்சயம் நல்ல பலன்களையே அது உங்களுக்கு கொடுக்கும். ஸோ சுயதொழில், வேலை, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இவை அத்தனை விஷ நல்ல விஷயங்களுமே நடக்க போகுது. சரி, அப்போ நாம எந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது வேலையாட்கள், அதாவது நமக்கு உங்கள் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யணும்னா உங்களுக்கு கீழே பண்ண வேலை செய்கிற வேலையாட்களிடம் கவனமாக இருக்கணும். தவறான வார்த்தைகள் விட்டால் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். சுயதொழில் பண்ணுறீங்களா, உங்களுக்கு கீழே ஒர்க்கர் வேலை பண்ணுறாங்கன்னா அனுசரித்து நடந்து விட்டு கொடுத்து போங்க. அவங்கள எதிர்த்து பேசுகிறதோ அவங்களை நீங்கள் திட்டுறதோ வச்சுக்கக்கூடாது இந்த வருஷம். ஸோ உங்களுக்கு கீழே வேலையாட்களை நீங்கள் அனுசரித்து அவனுக்கு தேவையான உதவிகளை செய்யும்போது இந்த வருஷம் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்படி இல்லாமல் அவங்கள பகச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. இன்னொன்று, பிர பிரம்மாண்டமாக மைண்ட் இப்போ திங்க் பண்ணும், சரிங்களா? எதையும் ஒரு பிரம்மாண்டமாகவே திங்க் பண்ணால அந்த ஆசைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ஒரு மு உங்களால் ஐம்பது லட்சத்துக்கு தான் ஒரு வீடு வாங்க முடியும்னா நீங்கள் ரெண்டு கோடிக்கு தான் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ அந்த ஆசைகளை குறைச்சிக்கணும். அதே சமயம் இரவில் பயணம் பண்ணுறதை குறைச்சிக்கணும். ஸோ பிரம்மாண்டமாக திங்க் பண்ணுறதையும் இரவு பயணங்களையும் குறைச்சிட்டா மட்டுமே போதும். இந்த வருஷம் உங்களுக்கு அற்புதமான பலன்களை நாம் எதிர்பார்க்கலாம். விரயசனிங்கிற பயமே இந்த வருஷம் உங்களுக்கு தேவையில்லாத ஒன்று. சரி, நமக்கு அதிர்ஷ்டம் தர நிறம் இந்த வருஷம் அப்படின்னு பார்க்குறப்போ சிவப்பு நிறத்தை மிக அற்புதமான அதிர்ஷ்டங்களை தண்டு வந்து சேர்க்கும். தவிர்க்க வேண்டிய நிறம் அப்படின்னு பார்க்கும்போது நீல நிறத்தை தவிர்த்துக்கிறது உத்தமம். பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது குரு மூன்றாம் இடத்துல போய் மறைகிற ஒரு காரணத்துக்காக குருவான குழந்தைகளுக்கு, சரிங்களா, குழந்தைகளுக்கு இனிப்பை தானமாக வியாழக்கிழமை கொடுத்துக்கிட்டே வாங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தை ஏற்படுத்தும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.